எங்க சௌந்தர்யா கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறா, ஒரு தடவையாவது அட்டன் பண்ணி பேசுங்களேன். ஏதாவது முக்கியமான விஷயமா இருக்க போதுங்க. இப்படியெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லதுக்கே இல்லை. ஒரு தடவையாவது எடுத்து பேசுங்க.
அவளெல்லாம் அவாய்ட் பண்ணாதான் நாம நிம்மதியா இருக்க முடியும். என் ஃபோனை நீ எங்க எடுத்தியோ அங்கேயே எடுத்துட்டு போய் வச்சுட்டு வா, சிவா வீட்டுக்கு கிளம்பலாம்.
அண்ணன் வீட்டுக்கு போறதெல்லாம் அப்புறமா இருக்கட்டும்ங்க. அவ தினம் தினம் உங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்கால, ஒரு தடவை தான் எடுத்து பேசுங்களேன். என்ன ஏதுன்னு கேளுங்களேங்க. அவ்வளோ கல்லஞ்சக்காரரா நீங்க? ஏன் உங்களுக்கு துளி அளவுக்கு கூட அவ மேல பாசம் இல்லையா?
எனக்கு அவன் மேல பாசம்லாம் ஒரு துளி அளவும் இல்லை, ஒரு சொட்டளவும் இல்லை. நீ ஃபோன் எடுத்துட்டு போய் வச்சுட்டு வா, கிளம்பலாம்.
என்ன மனுஷங்க நீங்க, கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை நம்பி வந்தவ தானே அவளும், உங்களோட சேர்ந்து ஒரு புள்ளியும் பெற்று வச்சிருக்கிறாள். அப்படி இருக்கும்போது இப்படியாங்க கொஞ்சம் கூட ஈவேர்க்க இல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அவளுக்கும் நந்தினி மணி ஆக்சிடென்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஆயிப்போச்சுல. அதுக்கப்புறமா எதுக்கு தேவையில்லாம அவளை தண்டிச்சுக்கிட்டு இருக்கீங்க? மாசம் மாசம் அவளுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் நீங்க கொடுக்கறது இல்ல. அவ வீட்டு செலவுக்கெல்லாம் என்ன பண்ணுவான்னு நினைக்கிறீங்க நீங்க? அவ வச்சிருக்கிற நகையெல்லாம் அடகு வச்சுதான் தின்னுக்கிட்டு இருப்பா அவ. இதெல்லாம் தேவையாங்க? அவ ஆசையே சேர்த்திருப்பாள் அந்த நகையெல்லாம். நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை. முதல்ல அவளுக்கு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுங்க. உங்க புள்ளையும் ஃபோன் அட்டன் பண்ணி பேச மாட்டேங்கிறான். அப்படி இருக்கும்போது அவ எங்கெங்க போவா? அவ்வளோ பெரிய வீட்டில் தனியா இருக்கிறாங்க அவ. நீங்க கொஞ்சமாவது கொஞ்சமாவது இறக்கப்படுங்க அவ மேல. ஃபோன் அட்டன் பண்ணி பேசுங்க. உடம்பு எதனா முடியாம இருக்க போகுது, யாரும் பாத்துக்கிறதுக்கு கூட இருக்க மாட்டாங்கல்ல அவ கூட. ப்ளீஸுங்க, நான் சொன்னா கேளுங்க, ஃபோன் அட்டன் பண்ணி பேசுங்க.
ஐயோ, எவ்வளோ பேசுறா போறா என் பொண்டாட்டி. எங்க பர்ரி போய் தண்ணி குடிச்சிட்டு வா போ. இவ்வளோ எல்லாம் பேசாத, தொண்டை வலிக்கு போகுது.
பாருங்க, தேவையில்லாம என்ன விருப்பத்திக்கிட்டு இருக்காதீங்க. அவளும் உங்களை நம்பி வந்தவ தானே. என்னமோ நட்டாத்துல விட்டுட்டு நீங்க பாட்டுனா ஹாயா உட்காந்துருக்கிறீங்க. முதல்ல ஃபோன் அட்டன் பண்ணி பேசுங்க.
முடியாதுடி, என்னால ஃபோனெல்லாம் பேச முடியாது. நீ எடுத்துன்னு போ ஃபோனை.
சரி, ஃபோனில் பேச வேணாம், நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் சென்னை கிளம்புங்க. அவளை நீ வீட்டில் போய் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாங்க போங்க.
அடிப்பாவி, நான் ஃபோன்லயே பேச முடியாதுங்கிற, நீ நேர்ல போய் பாருங்கிற. இங்க பாரு சுகு, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நீ அமைதியா போயிடு. இந்த விஷயத்துல நீ தலையிடாத. நான் தான் ஏற்கனவே சொன்னல, நீ இந்த விஷயத்துல எல்லாம் தலையிடாதன்னு. அப்புறம் எதுக்கு இப்ப நீ தேவையில்லாம வந்து பேசின்னு இருக்கிற? போ.
கரெக்டு தான், நான் தலையிட்டு இருக்க கூடாது தான். நான் யார் உங்ககிட்ட இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு? நான் போகிறேன். உங்கள் ஃபோன் எங்கே இருந்ததோ அங்கே எடுத்துகிட்டு போய் வைக்கிறேன். நீங்கள் அவகிட்ட பேசினா பேசுங்க, பேச கட்டி போங்க.
இவ எதுக்கு தேவையில்லாம இப்ப மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போறான்னு தெரியல எனக்கு. அந்த சௌந்தர்யா என்னடானா இல்லாத பொல்லாத கேடு கெட்ட வேலையெல்லாம் பார்த்து என்ன டார்ச்சர் பண்றா. இங்க இவ அப்படியே ரொம்ப நல்ல விளையாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவன் நல்லவ தான், அதுக்குன்னு அநியாயத்துக்கு நல்லவளா இருக்க கூடாது இல்ல. இவளுங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கின்னு என்ன டார்ச்சர் பண்றாளுங்களே. ச்சே.
அண்ணே, உனக்கு சுகன்யாக்கு எதனா பிரச்சனையா? ஏன் ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுன்னு இருக்கிறா அவ?
ஏன் மாமா கிட்ட எதுவும் சொல்லலையா அவ?
அவ சொல்லியிருந்தா நான் ஏன்னா உன்கிட்ட வந்து கேட்க போறேன்? அவ எதுவும் சொல்லலை, உம்முன்னு நின்று இருக்கிறா கிச்சன்ல.
நானும் கவனிச்சேன், தங்கச்சி வீட்டுக்கு வந்ததுல இருந்து ஒரு மாதிரி டல்லா இருக்குது. டேய் என்னடா பண்ண, சண்டை போட்டி அதுக்கிட்ட? அட நான் ஏன்டா அவகிட்ட போய் சண்டை போட போறேன்? நான் அவகிட்ட சண்டை போடுற ஆளா என்ன? அந்த சௌந்தர்யா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தா எனக்கு. அது இவ பார்த்துட்டு ஒரு தடவையாவது ஃபோன் அட்டன் பண்ணி பேச வேண்டியதானே, இப்படி எல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டா.
இந்த சௌந்தர்யாக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்தவே மாட்டா போல இருக்குதே சுகன்யா.
தங்கச்சிக்கு இறக்க சுபாவம், அதனாலதான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. மச்சான் நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், அது மட்டும் கேட்குறியா நீ? என்னதுரா சௌந்தர்யாவை டைவர்ஸ் பண்ணிடுவா? ஐயோ ரொம்ப ஆசையா இருக்கிற போல, பல வருஷத்தோட கனவுடா.
ஆனா டைவர்ஸ் நீ கொடுத்தேன்னு வச்சுக்கியா, உன் சொத்துல பாதி கேப்பாள், என்ன பண்ணுவா?
கண்டிப்பா கேட்பானே. அதுவும் சௌந்தர்யா மாதிரி ஆளுங்கள்லாம் பாதி சொத்து இல்லை முக்காவாசி சொத்து வேணும்னு கூட கேட்பாளுங்க. அதுவும் இல்லாம இந்த காலத்துல இப்ப இதுதானே ட்ரெண்டு.
என்னம்மா சொல்ற, ட்ரெண்டாவே இருக்குதா?
ஆமாண்ணே, இதெல்லாம் நியூஸ்ல கூட போடுறாங்களே, தெரியாதா உங்களுக்கு?
தெரியாதுமா எனக்கு.
அதனால தான் நீங்க டைவர்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அங்கங்க புருஷன் பொண்டாட்டி டைவர்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? பொண்டாட்டி புருஷன்கிட்ட இருந்து ஜீவன் அம்சம் கேட்கறங்கிற பேர்ல அவன் சொத்து மொத்தத்தையும் கேட்டுருது. அவனும் வேற வழி இல்லாம கொடுத்துட்றான். ஆனா சில பொண்ணுங்கள்லாம் இருக்குதுங்களே, எவ்வளோ கோடிக்கணக்கில் காசு கொடுத்தாலும் ஜீவனாம்சமா எனக்கு வேணாம், அவன்கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சாலே போதும்னு பிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க, மொத்த சொத்தையும் ஆட்டையை போடுறவங்களும் இருக்கிறாங்க.
ஓ, ஜீவனாம்சம் வேணாம்னு சொல்ற ஆளுங்களும் இருக்கிறாங்களா? ஆச்சரியம்தான். டே உண்மைதான்டா, சில பொண்ணுங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க. எனக்கு பிடிச்ச ஹீரோயின் ஒருத்தவங்க இருக்கிறாங்களே, உனக்கு கூட தெரியுமே, அவங்களுக்கும் அவங்க புருஷனுக்கும் கூட டைவர்ஸ் ஆயிடுச்சுடா. புருஷன் வீட்டுல இருந்து 200 கோடி ரூபாய் தரேன்னாங்க அந்த அம்மாக்கு. ஆனா அந்த அம்மா வேணாம்னு சொல்லிட்டு போயினே இருந்துச்சு தெரியுமா? வேற லெவல் பொண்ணு இல்ல அது. சூப்பர்டா சிவானி, ஹீரோயினோட குடும்ப விஷயத்தை கூட தெரிஞ்சு வச்சிருக்கிற பத்தியா? சூப்பர்.
அதான் தினம் தினம் ஃபோனையே நோண்டி நோண்டி என்னத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, எல்லாம் தெரிஞ்சு வச்சு பாரு அவரு.
ஏ போடி, இது கூட தெரிஞ்சுக்கலன்னா நாமெல்லாம் அப்டேட்டடா இல்லைன்றுவானுங்கடா, அதனால தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். சரிதான் சரிதான். சரி, இப்போ புருஷனும் பொண்டாட்டி என்ன சொல்றீங்க? நான் சௌந்தர்யாக்கு டைவர்ஸ் கொடுக்கட்டா வேணாவா? குடும்பச்சி, அதான் நீ உன் சொத்தையே இழக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறனால கொடுத்து தொலை. ஆனா ராகுல மட்டும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கோடா. இல்ல அவன்கிட்ட ஒரு தடவை போனை பண்ணி கேட்டுரு, உன் அம்மாக்கு டைவர்ஸ் கொடுக்க போறான், கொடுக்கட்டா வேணாவான்னு கேளு அவன்கிட்ட. அவன் கொடுத்துருப்பான்னு தான் சொல்லுவான், ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறான் என்கிட்ட, அப்ப அம்மாக்கு டைவர்ஸ் கொடுத்துருப்பான்னு. அப்புறம் என்னடா அந்த இலவு டைவர்ஸ் கொடுத்து தொலைஞ்சிரேன், நீயாவது நிம்மதியா இருக்கலாம்ல சுகன்யாவோட. இங்க பாருடா, அவளுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு உன் வீட்டுல இருந்து அவளை வெளியே துரத்திரு. டேய், சென்னையில இருக்கிற வீடு உன் பேர்ல தானே இருக்கு? என் பேர்ல தான்டா இருக்கு. அப்புறம் என்ன, நீ டைவர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து வீட்டுக்கு காலி பண்ணிடுவா. அதுக்கப்புறமா நீ சுகன்யா, தினேஷ், ராகுல், காயத்ரின்னு குடும்பமா அந்த வீட்டுல நல்லா சந்தோஷமா இருங்க. என்ன நான் சொல்றது, கேட்கும் போதே காதுக்கு குளிர்ச்சியா இருக்குதுடா.
இருக்கும், உங்களுக்கு ஏன் இருக்காது? நீங்களா அங்கே கஷ்டப்பட போறீங்க டைவர்ஸ் கொடுத்ததுக்கு அப்புறம்? அவ தானே கஷ்டப்பட போறா.
வந்துட்டாடா, எங்க இருந்து தான் இவ வரான்னே தெரிய மாட்டேங்குது, கரெக்டா வந்துடுறா. ஏண்டி கிச்சன்ல தானே சோக கீதம் வாசிச்சுக்கிட்டு இருந்தேன், அங்கேயே இருக்க வேண்டியது நான் இங்க தேடி வந்தேப்பா. லூசே சும்மா இருறா. தங்கச்சி என்னம்மா பிரச்சனை உனக்கு இப்போ? அவளுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டா நீங்க ரெண்டு பேரும் நிம்மதியா இருக்கலாம்ல, இருந்துட்டு போங்க. அவ எக்கட தான் கெட்டு போறாமா? முதல்ல அவ ஏமா கஷ்டப்பட போறா? அதை ஒட்டுமொத்த சொத்தையை வாங்கிட்டு போக போறாள், அவ சந்தோஷமா இருக்க போறா. அதுவும் அவங்க ஊர்ல இருந்து அவங்க அண்ணங்காரன், அதுக்கப்புறம் அந்த அந்த அண்ணன் பெத்த பேய் ஒண்ணு இருக்குதே, எல்லாம் சந்தோஷமா இருக்க போறாங்க. உனக்கு என்னம்மா தங்கச்சியா?
என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த காசு பணத்தை வச்சுக்கிட்டு அவளால் எத்தனை வருஷத்துக்கு சந்தோஷமா இருந்துட முடியும் சொல்லுங்க? இப்போ கூட தான் அவகிட்ட இல்லாத நகையா எவ்வளோ வச்சிருக்கிறா, அதை வச்சுக்கிட்டு அவ எப்படி வேணாலும் வாழலாம்ல. ஆனாலும் தினம் தினம் இவருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கால, எதனால பண்றா? அவ மனசுக்குள்ள ஏதோ ஒரு இடத்துல இவர் மேல அன்பு இருக்கு தானே, அதனால தானே அவ ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ பிள்ளைக்கும் விடாம ஃபோன் பண்ணிக்கிட்டு தானே இருக்கா. இப்படி ரெண்டு பேருமே அவளை அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல இப்ப டைவர்ஸை பத்தி வேற இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் நல்லா வேணா இருக்கு. நீங்களே சொல்லுங்க, காசு பணத்தை வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருந்துட முடியுமா? மனுஷங்க தேவைப்படுவாங்கன்னு இவர் அதை கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. நீங்க ரெண்டு பேரும் கூட அதை புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். அடியே பாத்துடி, கொஞ்சமாவது மூச்சு விட்டுக்க. நீ நடி இப்படி மூச்சு விடாம பேசிக்கிட்டு இருக்க, அதுவும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற.
இப்படிதான் பாரு பண்ணுவா, தேனோ இப்படிதான் பேசுவா, வள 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 வளன்னு பேசுவா. எனக்கு திருப்பி பதில் சொல்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது, அந்த மாதிரி பேசி முடிச்சிருவா. அதானே எனக்கே இப்ப என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. திடீர்னு எனக்கே இப்ப சௌந்தர்யா மேல இறக்கம் வருது. டேய் டேய், நீ என்னடா இப்படி பேசுற? தெரியாம வந்துருச்சு மச்சான். ஐயோ வாயிலே அடிச்சுக்கணும்டா. அவளுக்கு போயிட்டு நான் இறக்கப்படுறேன்னா சேச்சே வாய்ப்பே இல்லை மச்சான். நீ டைவர்ஸ் குடுறா, நான் பாத்துக்கிறேன். சூப்பர்ரா. அப்ப புதன்கிழமை லாயருக்கு ஃபோன் பண்ணி டைவர்ஸ் அப்ளை பண்ண சொல்லிடுறேன்னா.
என்னென்ன கல்யாணத்துக்கு நாள் கிழமை பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க? டைவர்ஸ் தானே, எப்போ அப்ளை பண்ண? இப்பவே ஃபோன் அடிங்க.
கரெக்டு தான். ஆனா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னுவாங்கல்ல, அதனாலதான் எனக்கு ஒரு பொண்ணான நாள்ல அவளுக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டேன்னு வையே, அன்னிலிருந்து என் வாழ்க்கை பிரகாசம் ஆயிடும்ல. அதுக்காக தான் அப்படி சொன்னேன். புதன்கிழமையே ஃபோன் பண்றேன். சூப்பர் மச்சான், உன் வாழ்க்கை பிரகாசமா ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள்ரா.
ஏன்டா எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களோ தெரியல. எப்படிதான் உங்களால இப்படி எல்லாம் பேச முடியுதோ?
வாயில தான்மா பேசுறோம். நீ கிளம்பு, நீ போய் கிச்சன்ல போய் கோச்சிக்கிட்டு நில்லு போ.
இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கே இல்லைங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீங்க மட்டும் அவளுக்கு டைவர்ஸ் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், யாருக்கும் சொல்லாம நான் என் புள்ளைய கூட்டிட்டு எங்கன்னா போயிருவேன். ஏய் பைத்தியமாடி, நீ எதுக்கு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? பின்ன வேற என்னை எப்படி பாரு பேச சொல்ற? தனியா இருக்கிறதெல்லாம் எவ்வளவு கொடுமையானது தெரியுமா? உங்க எல்லாரை விடையும் எனக்கு அது நல்லா தெரியும். சௌந்தர்யாவை இவர் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தேன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். 5 வருஷம் நான் ரொம்ப தனிமையில இருந்தேன், ரொம்ப வெறுமையில இருந்தேன். பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம, நானும் யார்கிட்டயும் போய் பேசாம நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த கஷ்டத்தை நான் அவளுக்கு தரமாட்டேன், சத்தியமா தரமாட்டேன். அவளுக்கு டைவர்ஸ் இவர் கொடுக்கறத நான் ஒத்துக்கவும் மாட்டேன், அவ்வளவுதான். எனக்கு தெரியும் சௌந்தர்யாவுக்கு பணம் தான் எல்லாமே, அவளுக்கு பணம் இருந்தால் போதும்னு எனக்கு தெரியும். ஆனால் அவளுக்குள்ள ஒரு மனசு இருக்கு. அந்த மனசு அவள் புருஷனை தேடும், அவள் புள்ளையை தேடும். ஆறுதலாக ஒரு வார்த்தை யாராவது பேச மாட்டாங்களான்னு ஏங்கும். அவளுக்கு அவகிட்ட சாப்பிட்டியான்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்களான்னு அவள் ஏங்குவா, கண்டிப்பாக ஏங்கியிருப்பான், எனக்கு தெரியும். இத்தனை நாள் அவள் அந்த வீட்டை தனியாக இருக்கிறா. அதெல்லாம் ரொம்ப கொடுமையானது. இது ஏன் நீங்கள் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. யாரையும் தனிமைப்படுத்துறது கூடாது, அது ரொம்ப தப்பு. என்னடி சுகன்யா பேசிக்கிட்டு இருக்க? முட்டாளாவே தாண்டி இருக்கிற நீ. இன்னும் நீ சொல்றதெல்லாம் மனசு உள்ளவங்களுக்கு பொருந்துண்டி. அவளுக்கெல்லாம் மனசுங்கிறது ஒண்ணு இருக்குதா முதல்ல? அதையெல்லாம் அவ எப்பயோ அடமானம் வச்சிருப்பாடி. இங்க பாருடி, நான் சொல்றத நல்லா கேளு. சௌந்தர்யா மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் மனசு வந்து புருஷனையும் புள்ளியையும் தேடாது. அவளுக்கு நகை கிடைக்குமா, பணம் கிடைக்குமா, வீடு கிடைக்குமா, வசதி கிடைக்குமா, அவ்வளவுதான். அவளை மட்டும்தான் தேடும், வேற எதையும் தேடாது. பைத்தியக்காரி மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காத, அமைதியா போ.
ஏன் எதுக்குடி தங்கச்சி பைத்தியங்கிற? இங்க பாரு அம்மா சுகு, நீ சொல்றதுனா சரிதாம்மா, ஆனா அதெல்லாம் அவளுக்கு பொருந்தாதுமா, அவ்வளவுதான். நீ இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணின்னு இருக்காத. இப்ப என்ன, பத்மநாபன் சௌந்தர்யாக்கு டைவர்ஸ் கொடுக்க கூடாது, அவ்வளவுதானே? கொடுக்க மாட்டான், நீ சந்தோஷமா இரு. டேய் நான் எப்படா கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்? சும்மாடா உளுலா கட்டிக்கு சொன்னேன். அந்த பேய்க்கு அப்புறமா டைவர்ஸ் கொடுத்துக்கோ. இந்த இங்க சுகன்யா மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குடா, அதனால தான் இப்போதைக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வைனா. சரி மச்சான், திரும்ப திரும்ப சுகு, அதை நான் சொல்லிட்டல, அவன் டைவர்ஸ் எல்லாம் தரமாட்டான், நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம் சரியா? நீ இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு நின்றுட்டு இருக்காத, அண்ணனுக்கு பாக்குறதுக்கு கஷ்டமாகுதுமா.
ஆமாண்டி வீடு, வருத்தப்படாத. அதான் பாத்துக்கிறாருன்னு சொல்லிட்டாருல உன் அண்ணன், அவர் பார்த்துப்பாரு. வா நம்ம போகலாம், வா கிச்சனுக்கு போகலாம், நம்ம போய் வேலையை பார்ப்போம். அண்ணன் சொன்னா போதுமா? அவர் இன்னும் ஒரு வார்த்தை கூட சொல்லலை பாரு.
டேய் சொல்லாண்டா வாயை திறந்து, எரும மாடே. எரும மாடு நான் சொன்ன என்ன?
இருடா இரு, கவனிச்சுக்கிறேன். பஞ்சாயத்து எலெக்ஷன்ல நிக்க போறல, கவனிச்சுக்கிறேன் உன்னை. இரு இரு, இப்போதைக்கு என் பொண்டாட்டியை கவனிச்சுட்டு வரேன். ஏ இங்க பாரு, அதுக்கும் இதுக்கு என்னடா சம்பந்தம்? வாயை மூடு. ஏ இங்க பாருன்னு
கூப்பிடுறாருல, நிமிந்து தான் பாறேன். நிமிந்துட்டேன். அண்ணா சொல்லுண்ணே, இப்ப சொல்லுண்ணே.
இங்க பாரு சுகு, ஒரு ஒரு தடவையும் நீ இந்த மாதிரி எதையாவது பேசி என்னை தடுத்துடலாம்னு நினைக்காத, சரியா? ஏதோ இப்ப நான் உனக்காக விட்டு கொடுக்குறேன். ஆனா அவ அடங்கி இருந்தான்னா பிரச்சனை கிடையாது. அவ இதுக்கு மேல எதனா தப்பா பண்ணா, இல்ல நந்தினி மணி ஆக்சிடென்ட்ல அவளுக்கு சம்மந்தம் இருக்குதுன்னு எனக்கு தெரிய வந்துச்சுன்னு வையேன், கண்டிப்பா நான் டைவர்ஸ் கொடுப்பேன். அப்ப நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு என்கிட்ட வந்துடாத, அப்புறம் அது உனக்கு நல்லது இல்ல. டேய் நீ எதுக்குடா இவ்வளவு மிரட்டுற? என்ன சௌந்தர்யா 1000 தப்பு பண்ணுவா, எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு நான் அடங்கிட்டு போனோம். இந்த அம்மா வந்து சப்போர்ட்டுக்கு வந்து நின்றுவாங்க, இந்த மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு வந்து என்கிட்ட பேசுவாங்க. டேய் என்னால இதெல்லாம் பொறுத்துக்க முடியலடா. அவ ஒரு பக்கம் டார்ச்சர் பண்றான்னா இவ இந்த மாதிரி என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கு தான்டா தெரியும், என் இடத்துல நின்று பார்த்தா தான் தெரியும். இங்க பாரு சுகு, நான் சொன்னது சொன்னதுதான். இன்னொரு தடவை அவ ஏதாவது தப்பு பண்ணி என்கிட்ட மாட்டிக்கிட்டான்னு வையேன், இல்ல ஆக்சிடென்ட் விஷயம் எனக்கு தெரிய வந்ததுன்னு வையேன், நான் சத்தியமா டைவர்ஸ் தான் கொடுப்பேன். நீ அப்ப தடுக்க கூடாது. நீ மட்டும் அப்ப மட்டும் இந்த மாதிரி எதனா சீனை போட்டேன்னு வையே, உனக்கு நல்லது இல்ல. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். பதில் சொல்லாம அவ பாட்டுன்னு போயினே இருக்கிறா பாரு.
அடியே நில்லடி. சரி விடுண்ணே, நான் போய் பார்த்து பேசிக்கிறேன் அவகிட்ட.
ஊம குசும்பியாட்ட இருந்துகிட்டு எவ்வளவு திமிரு காமிச்சிட்டு போறா பத்தி என்கிட்ட. புருஷங்கார கேள்வி கேட்கறேனே, பதில் சொல்லணும்ல. சரிங்க நான் இன்னொரு தடவை அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லணும்ல. அப்படியே போறா பாரு. ஆமா நீ பெரிய புருஷன். டேய் ஆமா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சுகன்யாவை பத்தி சொல்ற. என்னடா பண்ணுவ? சுகன்யா கூட டைவர்ஸ் குத்துருவியா? ஏய் நெஞ்சு வலியா வந்துடும்டா, அப்படியெல்லாம் மட்டும் பேசிடாத. அவதான்டா என் உயிரு, அவளுக்கு போய் நான் டைவர்ஸ் எப்படிடா கொடுப்போம் பைத்தியம். அப்ப என்ன வேணாலும் பண்ணுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ என்ன பண்ணுவ அப்போ? அதுவா மச்சான் கோச்சி பண்றேன் நானு, அவகிட்ட பேசாம இருப்பேன் 2 நாள். ஐயா இதுக்காடா வீரவசனம் பேசுன, என்ன வேணாலும் பண்ணுவேன், உனக்கு நல்லது இல்ல பாத்துக்கன்னு சொன்னேன். இதுக்கா 2 நாள் பேசாம இருப்பியா, கோச்சிப்பியா, அவ்வளவுதானா? ஆமா மச்சி, என்னால அதிகபட்சமா செய்ய முடிஞ்சது அது மட்டும்தான். அதுவும் இல்லாம சுகன்யா விஷயத்துல நான் ரொம்ப சென்சிட்டிவா இருப்பேன்டா, அப்படியே குழந்தை மாதிரி மாறிடுவேன் தெரியுமா. அன்னைக்கு ஏதோ கோவத்துல சொம்ப கீழே தள்ளி விட்டேன்டா, அவ்வளவுதான். அதுக்கே இவ எப்படி டென்ஷன் ஆயிட்டா தெரியுமா, பயந்துட்டாடா என் குழந்தை. அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுடா. அதுக்கப்புறமா ரொம்ப கஷ்டப்பட்டு கெஞ்சி கூத்தாடி காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டேன்டா. அதுக்கப்புறம் தான் என்கிட்ட பேசினாலே. அவ பேசாம இருந்த கொஞ்ச நேரமே எனக்கு இதே உடஞ்சு போச்சு தெரியுமாடா. சீ என்னடா நீ உன் பொண்டாட்டி காலில் விழுந்தது இல்ல, நம்ம சீங்கிற. என் பொண்டாட்டி காலெல்லாம் நான் விழுந்திருக்கேன் தான், ஆனா அதுக்குன்னே ஒன்ன மாதிரி கிடையாதுடா, அப்படியே போன குட்டி மாதிரி பண்றியேடா. சை மச்சி, ஊருக்கே புலியா இருந்தாலும் பொண்டாட்டி கிட்ட பூனையா தாண்டா இருக்கணும், அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுவும் இல்லாம சுகன்யா யாரு? என் காதலிடா, என் காதலவ, என் முதல் காதலவ. அவ எனக்கு வாழ்க்கை துணையா கிடைச்சதுனால தானடா நான் இப்ப இப்படி இருக்கிறேன் சந்தோஷமா. அப்படிப்பட்டவள நான் கஷ்டப்படுத்த முடியுமா? அதான் என்னால பெருசாலாம் எதுவும் செய்ய முடியாது. 2 நாள் அவகிட்ட கோச்சிக்கிட்டு வேணா இருக்கலாம், அதைத்தான் நான் சொன்னேன் உங்ககிட்ட. நீ என்னடான்னா என்னை இப்படி பேசுற? டேய், டேய், நிறுத்துறா நிறுத்துறா, போதண்டா, இதுக்கு மேல என்னால கேட்க முடியாதுடா, காதெல்லாம் வலிக்குது. நீ ஏந்து வா, நம்ம போயிட்டு எலெக்ஷனுக்கு என் பேர் கொடுத்துட்டு வருவோம் வா. சரி வா போலாம், என் ஆள் வேற கோச்சிக்கிட்டு இருக்கா. ரிட்டர்ன் வரும்போது பால் கோவமோ மல்லிப்பூ வாங்கிட்டு வரலாம், ஞாபகப்படுத்தினுங்க. ஓவரா போய்கிட்டு இருக்கடா நீ. அப்படி தான்டா போவேன், என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன் நான் கேக்குறேன். சௌந்தர்யாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவேன், நீ பாருமா உன் புருஷன் சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு புள்ளியம் பெற்றுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கான், நீ அந்த வீட்டுல பேய் மாதிரி நீலாம்பரியாட்ட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவேன்.
டேய் டேய், டேய், போய் சொல்லுடா. அப்படியாவது அவளுக்கு அந்த விஷயம் காதுல விழட்டும்டா. அவளுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கியா, அவளை முன் வந்து எனக்கு டைவர்ஸ் குடுத்துருவாடா. நானாவது நிம்மதியா இருப்பேன்டா. போனை போட்டு சொல்றா. என்னடா இப்படி இறங்கிட்ட? இனிமேல் எல்லாம் அப்படித்தான். ஒரு நல்ல நாளுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சௌந்தர்யா எப்ப தப்பு பண்ணுவான்னு. அதை அப்படியே லாக் பண்ணி அவளுக்கு டைவர்ஸ் கொடுத்து அமுச்சு விட்டுட்டு போயிட்டே இருப்பேன். அன்னைக்கு அடைவேன்டா நான் விடுதலை, சந்தோஷமா இருப்பேன்டா. ம், சரிதான் சரிதான், நினைச்சபடியே நடக்கட்டும்டா. வாழ்த்துக்கள். சரி வா கிளம்புவோம், நேரம் ஆயிட்டு இருக்கு. வா மச்சி போவோம்.
ஏன் புஷ்பாக்கா? சொல்லு ஜூலி. இல்ல, இவ்வளவு பழத்தை சலிக்காம உட்காந்து உரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, உங்க மாமியார் இவ்வளவு பழத்தையமா தின்ன போது? ஏதோ ஒரு பழம் ரெண்டு பழம்னு உரிக்கலாம். நீங்க ஏற்கனவே 6 பழத்தை கட் பண்ணி அங்க பாருங்க கோபுரம் மாதிரி அந்த பவுல் அடுக்கி வச்சிருக்கீங்க. இதுல இன்னும் 6 பழம் இருக்குது, அதை வேற உரிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோ திமுக தின்னும் அது. அவங்க ஒருத்தவங்க மட்டும் எப்படி இவ்வளவு பழத்தையை தின்ன முடியும்? வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து தான் உரிச்சுக்கிட்டு இருக்கேன். பவுல் ஃபுல்லா இருக்குல்ல மாதுல, அதுல பாதி தான் நான் அத்தைக்கு தரப்போறேன். மீதி பாதியை பெரிய அத்தைக்கு கொடுத்துருவேன். அவங்களும் வயசானவங்கல்ல, சாப்பிடட்டும். இந்த இப்போ உரிக்கிற பழத்தெல்லாம் அப்படியே உரிச்சு எடுத்து வச்சோன்னு வையே, சாயங்காலம் பிள்ளைங்க ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததும் சாப்பிடுவாளுங்க. சாயங்காலம் என் புருஷன் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்ததும் சாப்பிட போறாரு. இந்த இப்போ நான் உரிச்சு போட உரிச்சு போட நீ சாப்பிடலையா? எல்லாருக்கும் உதவுண்டி. நல்ல மனசுதான்க்கா உங்களுக்கு. ஆனா இந்த மாதிரி பழத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்றதுக்கு ஜூஸா அடிச்சு கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஒரே கல்பு குடிச்சிட்டு உட்காந்துடலாம்ல. நீ சொல்றது சுலபமான வழிதான். ஆனா மிக்சியில அடிச்சு கொடுத்தோன்னு வையேன், அந்த பழத்தோட சக்தி பாதி அந்த மிக்சிலேயே போயிடும், அந்த சூட்லயே அதெல்லாம் போயிடும். இப்படி நேரடியா சாப்பிட்டோன்னு வையே, இந்த பழத்துக்கு உண்டான பலன் எல்லாமே நம்ம உடம்புக்கு கரெக்டா போய் சேரும்டி. அதனாலதான் எந்த பழத்தையும் அப்படியே சாப்பிடணும், அதான் நல்லது. பாருங்களேன், எல்லாம் தெரியுதுக்கா உங்களுக்கு. எனக்கு என் அம்மா தாண்டி சொல்லி கொடுத்தாங்க. அது சரி, அம்மா இருந்து வளர்த்துருந்தா எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க. நான் அப்பா கிட்ட மட்டும்தான் வளர்ந்தேன். அதனாலயோ என்னமோ எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இது வரைக்கும் என்னால் ஒழுங்கா சமைக்கவும் முடிய மாட்டேங்குது. எல்லாம் தலையெழுத்து தான். ஜூலி, ஃபீல் எல்லாம் பண்ணாத. அதான் நாங்களாம் இருக்கோம்ல, நாங்கள் சொல்லி தர மாட்டோமா உனக்கு எல்லாத்தையும்? ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்லை. ஓடி போன அம்மாவை நினச்சி யாருக்கா ஃபீல் பண்ணுவா? என் அப்பா கூட வாழ பிடிக்காம அவங்க ஓடி போயிட்டாங்க. அவங்கள நினச்சி நான் ஏன் ஃபீல் பண்ண போகிறேன்? நீங்கள் வேற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் அம்மா இருந்து வளர்த்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருப்பேனே அப்படின்னு அப்பப்போ எனக்கு தோணும், அவ்வளோதான். புரியுதுடி. ஆனால் இதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காத. அதான் நாங்களாம் இருக்கோம்ல, உனக்கு எதுனாலும் நாங்கள் சொல்லித்தரோம், சரியா? என்னத்த சொல்லி கொடுக்க போறோம்மா புஷ்பா? நீ என்ன சொல்லி கொடுத்தாலும் இந்த கோணம் சிரிக்குமா அவளுக்கு ஏறாது. அவளை விடுங்கம்மா, நீங்க வாங்கம்மா, வந்து உட்காருங்க வாங்க. உட்காரதெல்லாம் இருக்கட்டும்மா, நான் உன் அத்தையை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். ஆமா, எப்படி இருக்குது அந்த அம்மா இப்போ? 2 நாள் ஆச்சு ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து. காயெல்லாம் எப்படி இருக்குது? ஆறிச்சா இல்லை அப்படியே தாங்குதா? ஏன் அத்தை, 2 நாள்ல எப்படி அத்தை காயம் ஆறும்? தலையில அவ்வளோ பெரிய கட்டு போட்டுக்குது அந்த அம்மா, அதுக்குள்ள காயம் ஆறிடுமா? ஒரு வாரம் இல்லை 10 நாள் ஆகுமா? எடி எடி ரேபட்டு மாவிலையா, நான் உன்னை எதனா கேட்டேனா? வாயை பொத்திக்கு நீரு. ஏம்மா புஷ்பா, நீ சொல்லுமா, உன் அத்தை எப்படி இருக்குதுப்பா? கட்டு பிரிச்சதுக்கு அப்புறம் தான் காயம் ஆறிச்சா இல்லையான்னு தெரியும். இப்போதைக்கு அவங்க வழியில தான் இருக்கிறாங்க. இன்னும் 3 நாள்ல ஹாஸ்பிட்டலுக்கு அவங்கள கூட்டிட்டு போயிட்டு கட்டு பிரிக்கணும். அப்பதான் பார்க்க முடியும் எந்த அளவுக்கு ஆறி இருக்குதுன்னு. அதுவும் சரிதான். சரி, நான் போய் உன் அத்தையை நேரில் பார்த்து குசலம் விசாரிச்சுட்டு வரேன் என்ன? ஆ சரிங்கம்மா, போங்க, ரூம்குள்ளே தான் இருக்கிறாங்க. ஆ சரி சரி. அப்புறம் என் தோஸ்து என்ன பண்ணுது? உள்ள தான் இருக்குது அதுவும்? ஆமாம்மா, அவங்களும் ரூம்ல தான் இருக்கிறாங்க. அத்தை கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. நல்லா ஓட்டிக்கிச்சிங்கல்ல பழையபடி வந்தீங்க.
எம்மோ பார்த்து உஷாராவே இரு. என்ன உன் அத்தை கறிக்கிட்ட மறுபடியும் படம் எடுத்துக்கின்னு ஆட போகுது. உஷாராவே இரு, அது மேல ஒரு கண்ணு வச்சுக்கினே இரு, சரியா? ஏதனா பண்ணுச்சுன்னு வையே, சைலண்டா வந்து என்கிட்ட சொல்லு, வச்சு செஞ்சு விட்டுறேன் அதை. <laughs> பாத்தீங்களாக்கா, என் அத்தை என்ன மாதிரியே பேசுறாங்க. நான் கூட சொன்னேன்ல உங்க அத்தைக்காரியை நம்பாதீங்கன்னு, அதே தான் என் அத்தையை சொல்லுது. எல்லாம் கேடி என் அத்தை. ஏ ராபர்ட் மவளே மூடுறி வாயே. ஏம்மா புஷ்பா, நான் சொன்னதை மனசுல வச்சுக்கோ. உன் அத்தை சின்னதா எதனா பண்ணுச்சுன்னா கூட என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். அதை விடுற விடல உன் அத்தை ஓடிடுவா உலகத்தை விட்டு. <laughs> சரிங்கம்மா, இப்போதைக்கு அவங்க எந்த பிரச்சனையும் பண்ணல, பிரச்சனை எதுவும் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம், அப்படியே எதனா நடந்தாலும் கண்டிப்பா சொல்றேன். <laughs> அவ்வளவுதான். ஊரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தவங்களோட வீட்டு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுருவா இந்த ரோசம்மா. ரோசம்மாவோட புருஷன் வேற சீக்கிரமா ஊர் தலைவர் ஆக போறாரு. அப்படின்னு இருக்கும்போதே ரோசம்மா ஒரு ஒருத்தர் கதவையும் தட்டி தட்டி கேட்பா, என்ன பிரச்சனை உங்க வீட்டுல, என்ன பிரச்சனை உங்க வீட்டுல, என்கிட்ட சொல்லுங்க நான் சரி பண்றேன்னு. எல்லா வீட்டு கதவையும் தட்டி பிரச்சனை என்னன்னு கேட்பேன். அது சரி, நீங்க பண்ணுவீங்கம்மா, நீங்க எல்லாமே நல்லபடியா தான் பண்ணுவீங்க. அப்படி சொல்லுமா. அதே மாதிரியே உன் அப்பன் கூட எலெக்ஷன்ல நிக்கிறாருல, அவருக்கெல்லாம் ஓட்டு போட்டுறாதே, என் புருஷனுக்கு ஓட்டு போடு சரியா? என் புருஷன் தான் ஊர் தலைவர் ஆகணும். உன் அப்பெல்லாம் ஊர் தலைவர் ஆனன்னு விய்யே, ஊர்ல ஃபுல்லா அடாவடி தான் நடக்கும், எல்லாரையும் இழுத்து போட்டு அடிப்பான் உன் அப்பன், சரியா? அதே என் புருஷனுக்கு நீ ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுன்னு வெய்யே, உனக்கு சார்ந்தவங்களையும் நீ சொல்லி ஓட்டு போட வச்சேன்னு வெய்யே, என் புருஷன் ஜெயிச்சிருவாரு. என் புருஷன் ஜெயிச்சா இந்த ஊரே ரொம்ப அமைதி பூங்காவாட்டம் இருக்கும், சரியாம்மா? அடடடா, அத்தை நீங்க சரியான ஆளுதான் அத்தை. அப்படியே நைஸா அந்த கிழவிய பாக்குற சாக்குல வந்து ஓட்டு கேட்டுட்டு போறீங்களா உங்க புருஷனுக்கு? செம்ம போங்க நீங்க. ஆனா அத்தை இங்க பாருங்க, நான் கூட உங்க வீட்டுக்கு ஓட்டு போட மாட்டேன் தெரியுமா? நான் சிவம்மாவுக்கு தான் ஓட்டு போட போறேன். பாடி ராபர்ட் மாவளே, உன் அப்பன் கூட தான் எலெக்ஷன்ல நிக்கிறான், அவனுக்கே போய் போடு நீ ஓட்டை. என் புருஷனுக்கெல்லாம் நீ போட தேவையில்லை. ஏம்மா புஷ்பா, நான் சொன்னதை மட்டும் நீ மனசுல வச்சுக்க. என் புருஷன் ஏற்கனவே இந்த ஊருக்கு நிறைய நல்லது பண்ணி நிற்கிறாரு. இன்னும் ஒரு ஊர் தலைவரை வர ஆயிட்டாருன்னு வெய்யே, அவ்வளோதான், எல்லார் வீட்லேயும் அப்படியே அரிசி பொங்கும், சிரிப்பு பொங்கும், மகிழ்ச்சி பொங்கும். ஐயோ, அப்புறம் அத்தை ரொம்ப பொங்க விடாதீங்கன்னா வழிஞ்சி வேஸ்டா போயிடும். பொங்காம பானைக்குள்ளேயே வச்சு பாதுகாக்கிறது தான் சால சிறந்தது, புரியுதா? வாய மூறி நீ வேற. அம்மா எலெக்ஷனுக்கு தான் இன்னும் நாள் இருக்குல்ல, பாத்துக்கலாம் பொறுமையா, சரிங்களா? நீங்க போய் பாருங்கம்மா, அத்தை உள்ளதா இருக்கிறாங்க, நீங்க உள்ள போய் பாருங்க. ஆ சரிம்மா. அப்புறம் நீ நம்ம இவ்வளவு மாதுளை பழத்தை உரிச்சு வச்சிருக்கிற, இவ்வளவு தீமா உன் அத்தைக்காரி துணை போற? அடடே, பாத்தீங்களாக்கா எந்த அளவுக்கு எனக்கும் என் அத்தைக்கு வேவ் லென்த் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. நான் உங்களை பத்தி என்ன கேள்வி கேட்டேனோ அதே தான் என் அத்தை உங்களை பத்தி கேள்வி கேட்கறாங்க. அத்தை நம்ம ரெண்டு பேருக்குள்ள நிறைய பொருத்தம் இருக்குது அத்தை. அடடா, இவ ஒருத்தி நொய் நொயின்னு பேசினு கிடக்குறாம்மா, வாய முறியே. ஏம்மா நீ சொல்லுமா. அவங்களுக்கு மட்டுமே இல்லம்மா, வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்து தான் உரிச்சு வைக்கிறேன்.
அத பருமா புஷ்பா, நான் சொல்றேன்னு தப்பாட்டுக்காதே. உன் மாமியாருக்கு இந்த மாதிரி பணிவிடையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காதே. அவளை கொஞ்சம் தட்டி தட்டியே வெய்யி. எதையாவது கேட்டான்னு வெய்யி, இப்போ உன்கிட்ட ஒரு டீ கேட்கறான்னு வெய்யி, உடனே திரும்பி குத்துறாதே. ஒரு மணி நேரம் கழிச்சு திரும்பி கொடு. அப்பதான் அவ உனக்கு அடங்கி இருப்பா. நீ அவ கேட்கறதுக்கெல்லாம் பட்டு பட்டுன்னு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டேன்னு வெய்யி, அவளைதான் பழையபடி உன்னை மாப்பிஸ்டி காட்டம் தரையில போட்டு தேய்ச்சிக்கிட்டே கிடப்பா. உஷாரா இருக்கணும்னு. சரிங்கம்மா, நான் பாத்துக்கிறேன். அத்த சூப்பர் அத்தை, நீங்க உங்க வயசுல உங்க மாமியாரெல்லாம் நீங்க பயங்கரமா ஓட விட்டுருப்பீங்கல்ல? இல்லாம இருக்குமாடி, ஓட விட்டுருப்பாங்க கண்டிப்பா. எப்படி பேசுறாங்க பார்த்தல்ல, இப்பவே இவ்வளவு பேசுறாங்க, அவங்க சின்ன வயசுல இவ்வளவு பேசியிருப்பாங்க. எல்லா மாமியாரும் ஒரு காலத்துல மருமகளா இருந்தவங்க தானடி. அதானே அத்தை, நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறீங்க அத்தை. ஆனா ஏன் அத்தை என்னை மட்டும் வீட்டுல சேர்த்துக்கவே மாட்டீங்க? தயவு செஞ்சு என்னையும் உங்க பிள்ளையையும் மன்னிச்சு உங்க வீட்டுல சேர்த்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், உங்க வீட்டுக்கு வந்து நான் நல்ல மருமகளா இருப்பேன் அத்தை. நீங்க டீ கேட்டதும் உடனே கொடுக்காம ஒரு வாரம் கழிச்சு கூட கொடுக்குறேனே, அந்த அளவுக்கு நல்ல மருமகளா இருக்கிறேன் அத்தை. கூட்டின்னு போங்க எங்களை. எது எது எது, என் வீட்டுக்குள்ள வந்து நான் டீ கேட்டா நீ எனக்கு ஒரு வாரம் கழிச்சு எடுத்துன்னு வந்து டீயை குடிப்பியா? கோண சிரிக்கி இடுப்புல எட்டி உதச்சேன்னு வையே, தனியா கண்டின்னு வந்துடும் இடுப்பு. ஆளை பாரு நல்லா. எம்மாடி புஷ்பா, நான் போய் உன் ஆத்தக்காரியை பார்த்துக்கின்னு வந்துடுறேன். இவ்வளோ துரத்து முதல்ல வீட்டை விட்டு வெளியே. கடவுளே, என்னென்ன பேசிட்டு போறாங்க பாரு. நான் தான் மட்டும் என் அத்தைக்கு இலக்காரமா போச்சு, இஷ்டத்துக்கு என்னென்ன பேசிட்டு போகுது பாருங்க. வச்சுக்கிற ஒரு நாள் இது. நிலைமையில எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஏதோ இருக்கிறேங்க. என்ன பேச்சுல இவ்வளவு சலிப்பு தெரியுதே? உன் மரும உன்னை நல்லா தானே பாத்துக்கிற, அப்புறம் என்ன அப்படியே சலிச்சுக்கிற? வழியில பேசிக்கிட்டு இருக்கேங்க, வேற ஒன்றும் இல்லை. என் புள்ளிக்காகவும் என் மருமவளுக்காகவும் என் பேர பசங்களுக்காகவும் தான் இந்த உயிரை இழுத்து பிடிச்சி கையில வச்சுக்கிட்டு இருக்கேன். ஓ, உயிரை இழுத்து பிடிச்சி கையில வச்சுக்கிட்டு இருக்கியா? ஆமாங்க. எதுக்கு அப்படி கஷ்டப்பட்டு இழுத்து கையில பிடிச்சிக்கிட்டு இருக்க? அப்படி ஒரு மானங்கட்ட உயிர் இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, போய் சேர வேண்டியதானே. உன் புள்ளையும் உன் மருமகளும் உன் பேர பசங்களும் ரொம்ப சந்தோஷமாவே இருப்பாங்க. நீ இல்லைன்னா போய் சேர்ந்துரு. எதுக்கு கஷ்டப்பட்டு உயிரை கையில பிடிச்சி வச்சுனுக்கிற? விட்டுரு. ஏங்க இப்படி பேசுறீங்க? நல்லா விசாரிக்க வந்தவங்கள பார்த்து யாருன்னா இப்படி ஏங்க பேசுவாங்க? வராங்க உன்னை நோளம் விசாரிக்கிறதுக்கு. எந்த பேரே, நான் இங்க வந்து ஒன்னும் உன்னை நோளம் விசாரிக்கிறதுக்கெல்லாம் வரல. ஜாகிரதையா இருந்துக்கோ, அதான் உனக்கு நல்லது. அந்த பொண்ணுக்கு எதனா குடைச்சல் கொடுத்தேன்னு எனக்கு தெரிஞ்சுதுன்னு வெய்ய, அவ்வளோதான், தலையை அப்படியே தனியாக கழட்டி வச்சிருவேன் டேபிள் மேலே. உஷாரா இருந்துக்கோ, அதான் உன் உடம்புக்கு நல்லது. ஐயோ, என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க கொலகாரி மாதிரி? நான் யாருக்குங்க என்ன குடைச்சல பண்ண போறேன்? நானே விதியேன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்னை பார்த்து இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த பாரு, உன் நாடகத்தெல்லாம் உன் வீட்டோட வச்சுக்கண்ணா, என்கிட்டலாம் வச்சுக்காத. சந்தி சிரிச்சு போயிடும் சொல்லிட்டேன். எனக்கு தெரியும் உன் பிளான் எல்லாம். நீ என்ன நோக்கத்துல இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறனே எல்லாத்தையும் உன் அக்கா காரி சொல்லிச்சு என்கிட்ட. உஷாரா இருந்துக்கோ, அதான் நல்லது உனக்கு. ஐயோ, இந்த ரோஸை நம்மள போட்டு கொடுத்துருச்சே. ஐயோ, இது போனதுக்கு அப்புறம் அலமையில நம்மள திட்டுமே. ஐயோ, பேசாம இறங்கி ஓடிடலாம். ஏங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எதுக்கு நீங்க தேவையில்லாம போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என் அக்கால அப்படியெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க உங்ககிட்ட. ஊர்ல இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு அவன் ஊர் தேடி வந்து நான் உங்ககிட்ட போய் சொல்லின்னு கிடக்குறேன் பாரு. இந்த பாரு, எனக்கு அதுக்கெல்லாம் அவசியமே கிடையாது. உன் அக்கா என்கிட்ட சொன்ன விஷயத்த தான் நான் சொல்றேன். நீ ஏதோ உன் புள்ளையும் மருமவளையும் பிரிக்கிறதுக்கு பிளான் எல்லாம் போட்டு வச்சுக்கிறியாமே.
அப்படியெல்லாம் ஒன்றுத்தையும் செஞ்சிடாத. செஞ்சேன்னு வெய்ய, திருப்பி நான் உன்னை நல்லா செஞ்சு விட்டுருவேன், அவ்வளோதான் சொல்லுவேன். இங்க பாருங்க, இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. முன்னா கூட நாங்கள் உங்கள் வீட்டில் குடியிருந்தோம், நீங்கள் ஏதோ ஏதோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, நாங்கள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ எனக்கு எதையும் பொறுத்துக்கிட்டு இருக்கணும் கேட்டுக்கிட்டு இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. முதல்ல நீங்கள் இடத்த காலி பண்ணுங்க. இது என் வீடு, என் வீட்டுக்குள்ள வந்துக்கிட்டே இப்படி என்னையெல்லாம் மிரட்டுற வேலை வச்சுக்காதீங்க. ஐயோ தபரா என்னைய மிரட்டுறாங்க இந்தம்மா. தபர் அலுமையில உன் குடிமை இன்னும் என் கையில தான் இருக்குது. அது இருக்கிற வரைக்கும் நான் ஆட்டுற ஆட்டுக்கெல்லாம் நீ ஆடிதான் ஆகணும், புரியுதா? ஒழுங்கா இருந்துக்க, அதான் உனக்கு நல்லது. இல்லைன்னு வெய்யே, நீ இப்ப இப்படி அடிபட்டு கிடக்குறிய, ஏதோ திருடன் தான் பூந்து உன் மண்டையை உடச்சான்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்களே, அதெல்லாம் உண்மை கிடையாது. சௌந்தர்யா கிட்ட நீ காசை கேட்க தொட்டு தான் அவ ஆள் அனுப்பிச்சு உன் மண்டையை உடச்சி வச்சிருக்கிறான்னு எல்லார்கிட்டயும் சொல்லுவேன். குறிப்பா சிவா காதுல இந்த விஷயத்த மொத வேலையா போடுவேன். அதுக்கப்புறம் உன் மண்டை இல்லை, உன் உடம்பு ஃபுல்லாவே உடஞ்சுதான் கிடக்கும். இந்த அக்கா எல்லா விஷயத்தையும் ஒளறி வச்சிருக்குது போலியே. ஏங்க என்னங்க நீங்க என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அடிச்சு வாய முடியா, சும்மா போய் பேசிக்கினேன். இந்த பாரு, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். ஒழுங்கா ஜாக்கிரதையா இருந்துக்க, அதான் உனக்கு நல்லது. அதை தான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். மேற்கொண்டு எதனா குடைச்சல் கொடுத்துக்கினே அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தின்னு இருக்கிறேன்னு எனக்கு தெரிஞ்சுதே. நான் சொன்னதை நான் செய்வேன், ஒழுங்கா இருந்துக்கோ. ச்சே, இந்த அக்காவை சொல்லணும், எல்லா விஷயத்தையும் எடுத்துன்னு போயிட்டு இந்த பொம்பளை கிட்ட சொல்லி வச்சிருக்குது. கடவுளே, இந்த அம்மா வீட்டில் கொடுத்துன்னு இருக்கும்போது தான் நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. சரி, நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமாவது இந்த புஷ்பாவை டார்ச்சர் பண்ணலான்னு பார்த்தா இங்கே வந்தும் இவ வீடு தேடி வந்து மிரட்டிட்டு போறா. ஐயோ, இப்போ நான் என்ன பண்றது? இந்த புஷ்பா சனியை என் வாழ்க்கையில இப்படி விளையாடுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. சே, நேரடியாக இனிமேல் இந்த புஷ்பா சனியை நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. கூடவே இருந்து உறவாடி தான் கெடுக்கணும். பண்றேன், என்னென்ன பண்றேன் பாருடி பாரு.